மதுரை மாவட்டம் மேலூரில் நியூஸ் 7 தமிழ் செய்தி எதிரொலியாக உபரிநீர் கால்வாய் உடனடியாக தூர்வாரப்பட்டதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கிறார். குமரேசன், இந்த செய்தி தொடர்பாக நமது தொலைக்காட்சியில் செய்தி வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக அதிகாரிகளும் இப்போது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். கள நிலவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாதன், தற்போது நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியின் எதிரொலியாக உடனடியாக தூர்வாரப்பட்ட உபநீர் கால்வாய்கள் வழியாக தூர்வாரப்பட்டது. இது சம்பந்தமாக பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தற்போது மதுரை மாவட்டம் மேலூர் நகராட்சி 1வது வார்டு பகுதியில் அமைந்துள்ள சுந்தர்பான் கண்மாய் தொடர்மழை காரணமாக நிரம்பிய நிலையில் உபநீர் வெளியேறும் காட்சிகளையும் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் மனைகள் மற்றும் கால்வாய் பகுதிகள் சேதமடைந்ததால் கண்மாயில் நீரானது மேலூரிலிருந்து அழகர் கோவில் செல்லும் சாலையின் வழியாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் சாலைகள் சேதமடைந்தும் பாதசாரிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகவும் அவதிக்கு உள்ளாகின்றன. இது குறித்து நமது நியூஸ் 7 தொலைக்காட்சிகள் செய்தி வெளியிட்டிருந்தோம். மேலும் இந்த செய்தியை உடனடியாக சரி செய்ய வேண்டும் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் தமிழக அரசு கோரிக்கை என்பது குறித்து இன்று காலை நியூஸ் 7 தொலைக்காட்சியில் செய்தி வெளியான நிலையில் மேலூர் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வளத்துறை நிர்வாகிகள் உடனடியாக ஒன்று சேர்ந்து அந்த பகுதியில் உள்ள கழிவுநீர்களை சுத்தம் செய்யும் காட்சிகளையும் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நிர்வாகம் உடனடியாக 1வது வார்டு சுந்தரப்பான் கம்மாயில் உபநீரை இந்திரத்தின் உதவியோடு தூர்வாரப்பட்டு இதனால் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பத்மநாதன்.
நியூஸ் 7 தமிழ் செய்தி எதிரொலியால் தற்போது தூர்வாரும் பணியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.